என்ன சொல்ற?
ஆஹா, அவர் தோத்துட்டாருன்னா
நடக்கக்கூடிய விஷயமாடா அப்பா, நீ வெட்டியில கனவு காண்ற.
சரி, நான் தோத்துட்டா ஊரை விட்டு போயிடணும்னு சொல்றீங்க. அவர் தோத்துட்டா என்ன செய்வார்னு சொல்லலையே.
அவரே ஊரை விட்டு போக சொல்றியா? அவர் என்ன உன்ன மாதிரி பரதேசியா? அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நிலம் போல எல்லாம் இருக்குது, விட்டு போக முடியுமா? என்னால பாத்துக்க முடியாது.
இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த ஊர் தண்ணியையும் காத்தையும் குடிச்சு வளர்ந்தவனா நான் மட்டும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா?
நீ வெறும் தண்ணியும் காத்தும், இங்க கஞ்சியே. என்ன சொல்றடி?
யோ, சவால்ங்கிறது ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கணும் ஐயா. அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாருன்னு இன்னும் சொல்லியே.
அவரை மொட்டை அடிச்சுக்க சொல்றேன், போதுமா?
நான் இந்த ஊரையே இழக்க போறேன், அவர் கேவலம் இதைத்தானே இழக்க போறாரு.
என்ன நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவரை உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா? சரிப்பா, ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தர்றேன், பொழைச்சு போ.
சவால்ங்கிறது பிச்சைக்காரத்தனமா இருக்க கூடாதுயா.
எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான்? சரி முடிவா, அதுவும் நானா சொல்றேன். மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க, பஞ்சாயத்து ஆபீஸ் பக்கத்திலே ஒரு பொட்டி கடையை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க, நல்லா இருக்கும்.
ஆஹா, அவர் தோத்து போயிட்டாருன்னா எனக்கு பணம் கொடுப்பாரு, நான் தோத்து போயிட்டேன்னா இந்த ஊரை விட்டே போயிடணும், அப்படித்தானே? அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணும் சரியான சவாலா தெரியலையே.
என்ன நீ எது சொன்னாலும் இது பண்ற? உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையா கொடுப்பாரு?
அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அதுவே சவால்.
என்னையா இது? என்னையா பேச்சு பேசுறீங்க? இந்த பைத்தியக்காரன் ஏதோ உளறாங்கிறதுக்காக என்னுடைய பெண்ணை நான் பந்தயம் வைக்க முடியுமா ஐயா? என்னையா இது?
சும்மா இருங்க, வசமா மாட்டிக்கிட்டான், வேடிக்கை பாருங்க. ஏனே நீ தோத்துட்டா இந்த ஊரை விட்டே ஓடுவேங்கிறதுக்கு என்னடா கேரண்டி சொல்றா?
கேரண்டி
எல்லாரும் இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லட்டா? சொல்லுங்கப்பா, பண்ணையார எதிர்த்து இந்த மாணிக்கம் பாய் ஜெயிக்க முடியுமா? அவனை ஆதரிப்பீங்களா? அவனை ஜெயிக்க விடுவீங்களா? பத்தாது. பொறுப்பு மாணிக்கம், யோசனை பண்றதுக்கே ஒண்ணும் இல்ல, சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு பண்ணிடு.
முடிவு பண்ணிட்டேன்.
அது புத்தாலித்தனம். என்ன முடிவுக்கு வந்த? பண்ணையார எதிர்த்து நிக்கிறது இல்லைன்னு தானே?
இல்லையா, முன் வச்ச கால யாருக்காகவும் பின் வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ நிக்க போற.
இந்த விஷயம் இவ்வளவு தூரம் முத்துனதுக்கு அப்புறம் இனிமே வாபஸ் வாங்குறேன்னா அது எனக்கு கேவலம்.
கேவலம். தேர்தல தோத்துட்டு தலையில துணியை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு ஓடும் போது கேக்குற எது கேவலம்னு.
அது அப்ப பாத்துக்கலாம் ஐயா.
உன்ன தெரியாதே, எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் பெருசோட கையும் காலையும் புடிச்சு ஊர்லயே இருக்கலாம்னு பாக்குறியா? பெருசு மன்னிச்சு விட்டானா சிறுசு நான் சும்மா இருக்க மாட்டேன். நாட்டாம கிட்ட சொல்லி உங்க அப்பனை விட்டே ஓத ஓதன்னு உதைக்க சொல்லி ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு வர சொல்லுவேன். நீ திரும்பி வராம பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பனையே எல்லையில காவல் வைப்பேன்.
அட ஏய்யா அவங்கிட்ட போய் வளவலான்னு பேசிக்கிட்டு தோத்துட்டா ஊரை விட்டே போகிறேன்னு எழுதி கொடுக்கணும். கொடுப்பாரா கேளுங்க.
ஆமா, சும்மா எழுதி கொடுத்தா விடுவாங்களா? ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி எங்க அத்தனை பேர் முன்னால கையெழுத்து போட்டு கொடுக்கணும். கொடுப்பேன்.
நான் சொன்னா சொன்னது ஐயா, உங்க நாணயம் பெட்டிக்குள்ள என் நாணயம் வாக்கல.
நாணயம் வாக்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல, எல்லாமே எழுத்துல இருக்கணும்.
தாராளமா எழுதிக்கங்க.
டே சாம்பிராணி, எடுறா ஸ்டாம்ப் பேப்பரை. நாட்டாம நீ எழுதியா?
என்ன நானா?
நான் கண்ணாடி கொண்டு எழுதியா? உனக்கு நாட்டாம வேலை நினைக்கணுமா வேண்டாமா? சரி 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 சரி.
மாணிக்கம், உங்க அப்பன் பண்ணையார தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த தெய்வத்தை எதிர்த்து சவால் விடுறதுக்கு உனக்கு துணிச்சலும் தைரியமும் எப்படி வந்தது?
தெய்வத்தை கல்லாலையும் வில்லாலையும் பெரம்பாலையும் கூட அடிச்சிருக்காங்க. நான் எலெக்ஷன்ல தானே எழுத்து நிக்கிறேன்.
மாணிக்கா இங்க வாப்பா. கடைசியா யோசனை பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா படிச்சுட்டு கையெழுத்து போடு. கையெழுத்து போட தெரியுமா இல்ல கட்ட வரலா?
யோ, எனக்கு கையெழுத்து போட தெரியாம அவங்க தலையெழுத்தெல்லாம் மாத்த வந்திருக்கிறேன்.
உன் தலையெழுத்த மாத்த முடியாது, உலக்கியால் எழுதி வச்சிருக்கான். வாயா மூப்பனார் தோப்பனார், நீ வரல சாட்சி கையெழுத்து போடு. ஒத்து கூப்பிடணுமா? ஆ அவ்வளவுதான். ம் எல்லாம் முடிஞ்சது, புறப்படுறது.
யோ பெரியோர்களே உட்காருங்க. எங்க எல்லாம் முடிஞ்சது? பாதி தானே முடிஞ்சது.
என்ன சொல்ற, பாதி முடிஞ்சதா?
ஆமாய்யா, என்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்குனீங்களே, அதே மாதிரி அவர்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கணும் இல்ல?
என்ன சொல்ற? அவரு தோத்துட்டா அவரு பொண்ண உனக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா? உன்ன மாதிரி அவரு ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு மூப்பனார் தோப்பனாரு தோளாந்துருத்தி எல்லார்ட்டையும் சாட்சி கையெழுத்து வாங்கி உங்ககிட்ட கொடுக்கணுங்கிறியா?
ஆமா, அதுதானே நியாயம். எல்லாமே எழுத்துல இருக்கணும் நீங்க தானே சொன்னீங்க.
என்ன பண்ண, இது ரொம்ப கேவலமா இருக்கு.
வாயால சொன்னதை எழுதி தரதுல என்னங்க கேவலம்?
அப்படிலாம் நான் ஒண்ணும் எழுதி கொடுக்க முடியாதுயா.
பெரிய பண்ண ஏன் சும்மா பார்த்தாதீங்க? நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க இந்த வந்துருவாங்க, இந்த வர, நீங்க வாங்க.
தெரியாதீங்க, நான் தேர்தலிலே நிக்க போறதில்ல.
என்ன என்ன வேடிக்கை? போங்க போங்க. நிக்க போறது இல்லையா? என்ன கடை திடீர்னு பல்ட்டி அடிக்கிறது? இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தேர்தலில் நிக்க போறது இல்லைன்னு சொன்னா அதுவே அவருக்கு வெற்றி. சத்தம் போட்டு சொல்லாதீங்க, ஜனங்கள்லாம் கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க.
நல்லா சூடு பிடிக்கிற நேரத்துல தண்ணி ஊத்துற கதையா உங்க காலை புடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தன் அவன் மகன் உங்களை எதிர்த்து நிக்கிறான். அவனை எதுக்கிறதுக்கு உங்களுக்கு யோகிதை இல்லைன்னா நாளைக்கு மறுநாளைக்கு ஊர்ல தலை காட்ட முடியுமா? எல்லா பயிலும் காரி துப்புவான், கண்ணாடி கெடும், நானே துப்புவேன். மகா கேவலம்.
பின்ன என்னய்யா, என் வேலைக்கார மகனுக்கு பொண்ணை கொடுக்கிறேன்னு எழுதி கொடுக்கறது மட்டும் கேவலம் இல்லையா?
என்னமோ நீங்க தேர்தல் நின்று தோத்து போயிட்ட மாதிரியும் அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏன் கடந்து பதறீங்க? என்னைக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை நினைச்சு ஏன் அலட்டிக்கிறீங்க? நீங்க நிக்கிறீங்க, நின்னு ஜெயிக்கிறீங்க.
அது சரியா. ஒருவேளை ஊர் ஜனங்கள்லாம் செம்மறியாட்ட கூட்டம் மாதிரி அவன் பக்கம் சாஞ்சிட்டு என்ன கால மாறி விட்டுட்டாங்கன்னா என் மான மரியாதை எல்லாம் என்ன ஆகிறது?
இப்போ நிக்கலன்னு சொல்லி பாருங்க, அப்ப பாக்குறேன் உங்க மான மரியாதை என்ன ஆகுதுன்னு.
யோ, இப்ப என்ன என்னையா பண்ண சொல்ற?
அவர் நிக்கிறார். உங்களுக்கு பயம் எல்லாம் என்ன? ஜனங்க பேர்ல தானே. அவங்களா பார்த்து உங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா எழுதி கொடுங்க.
ஆதரிச்சா என்னது எழுதி கொடுக்கறதா?
என்ன ஜனங்களா பார்த்து உங்களை ஜெயிக்க வைக்கும் போது ஒரு பொண்ணு என்ன ஒன்பது பொண்ணை பந்தயம் வைக்கலாமே. நாளைக்கு நீங்க ஜெயிச்ச உடனே இப்ப நம்ம எழுதி கொடுக்க போறோமே அந்த பத்திரத்தை அவங்க இருந்து வாங்கி கிழிச்சு மூஞ்சில விட்டெறிஞ்சு, இலே அன்னைக்கு என்னமோ சவால் விட்டியே சமாளிக்க முடிஞ்சுதாடா உன்னால அப்படின்னு அரையற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு ஊரை விட்ட துரத்த வேணாம். நீங்க வாங்க, ஜனங்கிட்ட நேரடியா கேளுங்க.
மகா ஜனங்களே,
அவர் எழுதி கொடுக்க போறார்.
எனக்கு ஒண்ணும் தேர்தல் பெருசு இல்லை, பதவியில ஒண்ணு எனக்கு ஆசை கிடையாது. நம்ம சின்னப்பட்ட சிங்காரம் ரொம்ப கட்டாயப்படுத்தினாலதான் நான் இதுல இறங்குறேன்.
தேர்தல தானே இறங்குறீரு, சேத்துலயா இறங்குறீரு?
கொஞ்சம் சும்மா இரு ஐயா. இப்போ நிலைமை ரொம்ப முத்தி போச்சு. நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன ஆதரித்து ஜெயிக்க வைக்கிறேன்னு உறுதி சொன்னா நான் இதுல நிக்கிறேன்.
பிடிவாதக்கார மாணிக்கம், நமக்கு பிடித்த பண்ணையார். போதுமா?
போதையா எழுதியா?
எழுதிடுவோமா? சாம்பிராணி ஸ்டாம்ப் பேப்பர். யோ சீராத்தானா விளக்கு புடியா சொல்லணுமா? ஒரு தடவை தான் எழுதிட்டியே, அரங்கேற்றது ஆகி போச்சே, எழுத. இந்த புடி, வருஷம் மாசம் தேதி எல்லாத்தையும் போட்டுக்கையா. புளியஞ்சேரி பஞ்சாயத்தார் முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் முன்னிலையில் பெரிய பண்ணையார் பேரு தாப்பனார் பேரெல்லாம் போட்டுக்க.
போட்டுக்கிறேன்.
வருகிற புளியஞ்சேரி பஞ்சாயத்து தேர்தலில் தலைவர் பதவிக்கு என்னை நேரடியாக எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் மாணிக்கத்திடம் நான் அசம்பாவிதமாக தோத்துவிட்டால், ஒரு வசனம் தானே முறை எழுதுற முறை, தோத்துவிட்டால் என் ஒரே மகள் சகுந்தலாவை அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து மருமகனாக்கிக் கொள்ள ஒப்புக்கொள்கிறேன்.
தோத்து விட்டால்
இதை என் சுயப்பிரஜையோடும் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் என் மனப்பூர்வமான சம்மதத்தோடு எழுதி கொடுத்த ஒப்பந்தம்.
இப்படிக்கு அங்க புடுறா போட்டுறது. அவ்வளவுதான். இந்தாங்க நீங்க எழுதுன பத்திரம், இந்தா நீ எழுதுன பத்திரம், மாட்டிங்க. எல்லாம் ஈசன் செயல். பண்ணையா வெற்றி சவாலே சவாலே.
சவாலி.